வணக்கம் நண்பர்களே. இந்த மழைக்காலங்களில் சாலையை கடந்து தான் மேய்க்க வேண்டும் என்பது ஒரு நிர்பந்தம். அப்படி ஒரு சூழல் இந்த காலங்களில். பாருங்கள், ஒரு சாலையை கடக்கையில் இருபுறமும் வாகனம் வருகிறதா என்று உறுதி செய்த பின்புதான் அந்த சாலையை நான் கடக்க முயல்கிறேன். அந்த ஒரு நிமிட இடைவெளியில் பாருங்கள் எவ்வளவு வாகனங்கள் வந்து செல்கிறது என்று. இந்த பிரச்சனையெல்லாம் சமாளித்து கொண்டு தான் எங்களுடைய வாழ்க்கை இந்த சூழல் செல்கிறது. பாருங்கள் நீங்களே இப்பொழுது எந்த அளவுக்கு ஒரு சவாலான ஒரு தொழில் இந்த தொழில் என்பதை இந்த சாலையை நாங்கள் கடக்கையில் உங்களுக்கு புரியும் என்று நம்புகிறேன். இதுதான் எங்களுடைய அன்றாட சிரமங்கள். இதை உங்களுக்கு காணொலியாக்க விரும்பினேன், காணொலியாக்கிவிட்டேன். அவ்வப்போது இதை காணும் வாகன ஓட்டிகள் எங்களுடைய தொழில் சார்ந்த சிரமங்களையும் புரிந்து கொண்டு எங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள் என்று நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஒரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.